வழிவிட்டு இடது ஓரமா வச்சு போட்டுக்க.
நடைபெறும் ஒன்று அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் இளம ஊராட்சி யாதவ இளைஞர்கள். மாடு போட்டேன் ஒரே மாதிரி போங்க போயிருங்களேன்.
ஓட்டு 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 ஓட்டுறா.
வேகத்தினா அட்வான்ஸ் ஆச்சுக்கிறீங்க, வேகத்தினா அட்வான்ஸ் ஆச்சுக்கிறீங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் இளமன ஊராட்சி யாதவ இளைஞர்கள். இரண்டாவதாக ஒத்தவடி சுகுமாரன் சேர்பாய் நினைவாக ஆட்டுக்குள்ள VSR Babuthevar Kalikappan Anand ஒன்றிய கவுன்சிலர். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசி ரவி நல்லாங்குடி காலாத்தினா முத்தையா சேர்வி மீனிக்கந்தா சிவசோலை. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு திருப்பாலை விஷால். ஐந்தாவதாக ஆணையர் செல்வம் மங்களா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வேண்டோட்டா கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிள்ளை தேசிய முருகேசன் நரசிங்கம்பட்டி இருக்கிற ஈனார் சுமையா எட்டிப்பட்டி நல்ல தேவரா. கடுமையான போராட்டம். வேண்டோட்டா பைக் வா பைக் வா வீடியோ அட்வான்ஸ் ஆச்சுக்கா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி கானாத்தினா முத்தையா சேர்வை மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழக நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். மூன்றாவதாக ஒத்தப்பட்டி சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குளம் VSR Balathevar Kalikappan Anand ஒன்றிய கவுன்சிலர். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆணையர் செல்வம் அம்பலமா கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புள்ள தேசிய முருகேசனா. கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடி
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி.
ஓடி ஓடி ஓட்டு ஓட்டு ஓட்டு
பைக் வா பைக் வா வீடியோ வண்டி வா. ஓட்டார் சத்தம் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கோட்டாத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காலாத்தினா முத்தையா சேர்வை மீனிகந்தா சிவசோலை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் இளமன ஊராட்சி யாதவ இளைஞர்களா வர சொல்லிக்கிறீங்க.
ஓட்டு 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 ஓடி.
சாரதிய கவனா அகல ரோடு இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன்ற வேலையாக கூட நேருக்கு நேரம் வர சொல்லிக்கிறா. மூன்றாவதாக ஒத்தவடி சுகுமாரன் சேர் நினைவாக ஆட்டுக்குளம் VSR Babu Thevar Kalikappan Anand ஒன்றிய கவுன்சிலர். நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவரா கிடாரிப்பட்டி ஆண்டி ஹரிஸ் புல்லட் முருகேசன் SIR Narasingampatti கற்கிற ஐயனார் ஆணையர் செல்வம் அம்பலமா திருப்பாலை விஷாலா எண்டிப்பட்டி நல்ல தேவர் கே புத்தப்பட்டி கே அம்பாள் அமராஜபூர் வேலுகிருஷ்ணன் அம்பலமா.
ஏய்
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். மதுரை மாவட்டம் இளமனூர் ஊராட்சி இளமனூர் கோவிக்குடி பொட்டப்பனையூர் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய், மீனிக்கண்டா சிவசோலை. இரண்டாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். மூன்றாவதாக ஒத்தவடு சுகுமாரன் சேர்வு நினைவாக ஆட்டுக்குளம் ESR Babuthevar Kalikappan Anand ஒன்றிய கவுன்சிலர். நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக எண்டிப்பட்டி நல்லத்தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதிபுரம் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஆறாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஏ முருகேசன், நரசிங்கம்பட்டி கற்கரையனார் சாமி துணை அகமகிழன், மீசை ரவி, நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை, மீனிக்கந்தா சிவசோலை. போட்டு வெண்போட்டா. இரண்டாவது பரிசு வெண்போட்டு வெண்போட்டா அது போட்டு வெண்போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு பைக் வீடியோ தர மத்த பைக்ல வந்துட்டா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை, மீனிக்கந்தா சிவசோலை.
ரைட்ல வை, ரைட்ல வை.
இரண்டாவதாக அவனியாபுரம் லட்சத்தின் நாயகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளன் தேவர். நான்காவதாக ஒத்தவடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குளம் VSR Babu Thevar Kaliyappan Anand ஒன்றிய கவுன்சிலர்.
ஓட்டு ஓட்டு
ஐந்தாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. ஆறாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஏ முருகேசன், நரசிங்கம்பட்டி கற்களை ஐயனார் சாமி துணை அகமகிழா. ஏழாவதாக திருப்பாலை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை 8 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேரி, நீதிக்கந்தா சிவசோலை. இரண்டாவதாக அவனியாபுரம் லட்சத்தி நாயகன் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள்.
ஓட்டிக்க.
மூன்றாவதாக வெண்பேட்டி மருதுபாண்டிய வல்லாட்சி நல்லத்தேவர் கே புதுப்பட்டி கே அப்பால் அமராவதி வேலுகிருஷ்ணன் அமரா. ஐந்தாவது பிடிப்பதற்கு எத்தவடி சுகுமாரன் சேர்வை ஆட்டத்தில் VSR Babu Thevar Kalikappan ஒன்றிய கவுன்சிலர் ஆனார்.
ஆ போயிரு போயிரு. ஓட்டு ஓட்டு.
ஆறாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு இளமனூர் ஊராட்சி இளமனூர் யாதவ இளைஞர் சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற கிருஷ்ணன் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா. 1 முதல் பரிசு 75,001. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டாத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்திரா சேர்வை மீனிக்கத்தா சிவசோலை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எண்டிப்பட்டி நல்ல தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலார். நான்காவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் தென்காசி மருதுபாண்டியன் வல்லாளன் தேவார். ஐந்தாவதாக தாண்டி அட்வான்ஸ் வச்சுக்கோ. போட்டா முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டடத்தா பட்டியா அவனியாபுரமா? ஊரு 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 மாடு சைடுல கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மஞ்சள் மாடு மஞ்சள் மாடு இருக்குது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை மீனிக்கந்தா சிவசோழ. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரா அழகன் நினைவாக எஸ்.ஆர். மோகன் சாமி குமார். பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க, பைக் வாங்க. கிடாரிப்பட்டி அங்கே வரட்டும் பேசிக்கிட்டே மாடு பின்னாடி இருக்கு. அவர் பேச்சு பேசிக்கிட்டே போனார்.
ஓடிக்க ஓடி
தலைவாசல் சொல்லி வீடு விழுந்துடாம மாடை கண்டுக்கிறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டரத்தாம்பட்டி மீசை ரவி. அந்த 3 4 5 விலை சேர்த்துக்கிறீங்க. கவனம், 3 4 5 விலை சேர்த்துக்கிறீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் இளமனூர் ஊராட்சி யாதவ சொந்தங்கள். ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் மகி. மூன்றாவதாக என்டிப்பட்டி நல்லூர் தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வேலுகிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எஸ்பி கணேசன் துறைச்சாரதி. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்துவா சேர்வான்.
ஓடிக்க ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி.
ஓடு ஓடு ஓடு.
ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முந்தையா சேர்வாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்ல சேவா, மூன்றாவதாக ஆசிரியா. கடுமையான போராட்டம்
ஓட்டு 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 ஓட்டு.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி பிசி ரவி, நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை சிவசோலை சிவசோலை. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவது அழகர் நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் இளமன ஊராட்சி யாதவ இளைஞர்களா கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ்ஐ முருகேசனா முத்தையா சேர்வாய் சிவசோலை நீதி கந்தா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எட்டிப்பட்டி நல்லு தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வேலுக்கு நம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டணத்தாம்பட்டி வி ரவி அமராவதி வேலுக்கு நம்பல். கோட்டணத்தாம்பட்டி வி ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை மேனிக்கந்தா சிவசோலை ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றிப்பட்டி
ஆ மொதல் ஓட்டுக்கு போ. ஆ போ.
அமராவதி வேலுக்கு நம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அரசு புல்லட் எஸ்ஐ முருகேசன் நரசிங்கம்பட்டி கற்கட ஐயனார் சாமி துணையா ஆணையூர் செல்வம் அம்பலமா திருப்பாலை விசாலா.
ஓடிக்க ஓடிக்க சார், லாங்காக ஓடிங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தனியா மதுரை மாவட்டம் கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை மேனிக்கந்தா சிவசோலை ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் துணைச்சாரதி சந்துரு. எங்கப்பா எழுக போகணுமாங்க?
ஓடி ஓடி.
சரி சரி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எண்டிப்பட்டி நெல்லு தேவர் கே புத்துப்பட்டி கே அம்பாள் அமராதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. நடைபெற்ற இங்க வர்றது பூரா வீடியோ வண்டியை தவிர மற்ற பூரா ஓட்டாளி உள்ள வண்டி வண்டிதான் நிறைய வருது.
ஓடி ஓடி ஓடி
மாட்டுக்காரவே வரிய நிறைய, எதுக்குதான் வரியன்னு தெரியல. போங்க, அவனுக்கெல்லாம் வேலைக்கு லேட்டாச்சு. போடுங்க அவனை.
ஓட்டு ஓட்டு
நேற்று வீட்டுக்காரமாக்கு பிறந்த நாள் தானே கொண்டாட எனக்கு எதுக்கு கல்யாண நாளா? சாரி. ஏய்,
ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி
ரைட்டில் ரைட்டில்
நல்லாங்குடி காணாத்தினா முத்தையாசேரி மீனிக்கந்தா சிவசோலை.
ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புத்தப்பட்டி கே அம்பாள் அமராதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக எம்பிப்பட்டி நல்ல தேவர் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வேலகிருஷ்ண அம்பலம். மூன்றாவதாக ஆட்டுக்குளம், நான்காவதாக பொன்பேத்தி அவனியாபுரம், ஐந்தாவதாக அவனியாபுரம். கவனம் கவனம் கவனம்.
ஆ படி ஆல்டா அப்படின்னு படிக்க.
ஓடிக்க. ம், ஓட்டு ஓட்டு. என்னடா பண்ணுற?
கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தியாசிரி மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புத்துப்பட்டி கே அம்பாள் அமராதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக உத்தவட்டி சுகுமாரன் சேர்வு நினைவாக ஆட்டுக்குள VSR Babu Thevar Kalikappan Anand ஒன்றிய கவுன்சிலர். பைக் வா, பைக் வரட்டு, பைக் வரட்ட. வீடியோ பின்னாடி யாரும் மாட்டுக்காரலாம் இருக்கக்கூடாது. VSR inpu பின்னாடி வந்துருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கா. கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்பாய் மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எண்டிப்பட்டி நெல்லுத்தேவர் கே புத்துப்பட்டி கே அம்பாள் அமராவதி ஒத்தவடி சுகுமாரன் சேர்வை
கண்டனா சைடில் வச்சுக்க மாதிரி எடுத்துட்டு திரும்பிக்கிறேன். அப்படி விட்ருவோமா? விட்ரு விட்ரு. ம்.
VSR Babu Thevar Kalikappan Anand ஒன்றிய கவுன்சிலர். நான்காவதாக Kidaripatti Andi Arasu bullet S A Murugesan Narasingampatti Karkada Ayyanar Sami துணை.
ஐந்தாவதாக அவனியாபுரம் SR மோகன் சாமிக்குமார் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவா. முதலில் அந்த பாலத்தை தள்ளி விடுறாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்ச கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய், மேனிக்கந்தா சிவசோலை. வேன்போட்டு வேகத்துல இருந்தா அட்வான்ஸா போய்க்கிறேன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்லு தேவா. அவன் எட்டிப்பட்டி நல்லு தேவர் இரண்டாவதாக. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க மாதிரி முதல் மாடு. பைக் வந்து பைக் வந்து பைக் வந்து பைக் வந்து போட்டு வேன் போட்டா வேன் போட்டா. அதான் பைக் போறான் வந்துருச்சுடா பின்னாடி. நாலாம் மாடு வருது தெரியுமா இல்லையா? பைக் வேன் பாட்டுறாங்களா? வேன் போட்டு வேன் போட்டா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதல் மாடு முதலில் கொடி எடுத்த முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சா. வர சோட்டிக்கிறா சாரதியில் கவனம், வர சோட்டிக்கிறா சாரதியில் கவனம்.
ஓட்டு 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 ஓட்டுறா ஓட்டுறா.
ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ரெண்டு உள்ளோட்டி வண்டியில. அருமையான போராட்டம். குமாரா கணேசனா, குமாரா கணேசனா, குமாரா கணேசனா. தம்பி வண்டியில கணேசன் கணேசன் உள்ளோட்டி வண்டியில மினிட்டு ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறியாச்சு. ஏறி சமம் கட்டியாச்சு. ரெண்டு ஏற வந்து அண்ணா வர சோட்டிக்கிறா சாரதியில் கவனம், வர சோட்டிக்கிறா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஒத்தப்பட்டு சுகுமாரன் சேர்வை ஆட்டுக்குள BSR Babu Thevar ரேமிதுவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு எட்டிப்பட்டி நல்ல தேவர் கே புதுப்பட்டி கே அப்பா. 4 5 மாடு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. முதலில் கொடி எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போகின்றார். கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வாய், மீனிக்கத்தா சிவசோலை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஒத்தப்பட்டு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குளம் BSR Babu Thevar, Kali Kappar K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambala.
ஆ ஓட்டிக்க.
வேனுக்கு முன்னாடி தனியா இடையில போயிருச்சு. ஐயா ஐயா ஐயா. முதல் மாடு இடையில போயிருச்சு தனியா. மதுரை மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசி ரவி, நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வாய், மீனிக்கந்தா சிவசோலை. வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. ஓட்டி செல்கின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம், துணைச்சாரதி சந்துரு. பெறுவதற்கு கிடாரிப்பட்டி வண்டியை வர சொல்ல நீங்களே 1000 வண்டி வர இல்ல, வண்டி வர சொல்ல தான் மாடு வந்துச்சுன்னா வண்டி வர சொல்ல அடுத்த வேணாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் வாவான்னு கூப்பிட்டு இருக்கல. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி இருக்க தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்ல தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக ஒத்தவடி சுகுமாரன் சேர்வு நினைவாக ஆட்டுக்குளம் VSR Babu தேவா காளிகாப்பான் ஒன்றிய கவுன்சிலரா ஆனார். முதல் மாடு வெளியே முதல் மாடு வேனுக்கு முன்னாடி வெளியே போயிருச்சு. மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி.
ஓடிக்க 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 ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மூணாவது மாடு
சார் மூணாவது மாடு டூல போடுங்க. வரசோட்டிக்கிறேன் சார், கவனம் கவனம் கவனம். முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு. கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, நல்லாமுடி காணாத்தினா முத்தியாசேரி மீனிக்கந்தா சிவசோலை. ஓட்டி சென்ற சாரதி தெற்குப்பட்டியைச் சேர்ந்த பிரேம், துணை சாரதி சந்துரு வெளியில போய் வெளியில அவுத்தாச்சு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்ல தேவா கே புதுப்பட்டி கே அம்பாள். வரசோட்டிக்க வரசோட்டிக்க தம்பி வினைத்து ரோடு அகல ரோடு வெளியே முடிய போது பஞ்சாயத்துல காம வரணும். வரசோட்டுங்க போட்டு. முதல் மாடு வெளியில் போய் அவுத்தாச்சு. கோட்டநத்தம்பட்டி நல்லாங்குடி. வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன் வரசோட்டு. ஒரே பரிசு கொடுக்க மாட்டேன்.
எழுபது தாண்டி
யாரும் ஒடியாடக்கூடாது, யாரும் ஒடியாடக்கூடாது, யாரும் ஒடியாடக்கூடாது. வரசோட்டிக்க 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 வரசோட்டிக்கிறியா? வண்டி யாரு? வரசோட்டிக்க. ரெண்டாவது யாரு? வரசோட்டிக்க. கடுமையான போராட்டம்.
போடுறதுல
என்டிப்பட்டி மூன்றாவதாக
பார்த்து பார்த்து.
ஒத்தமிட்டு சுகுமார்.